ஹாய், ஹலோ, வணக்கம். இப்போ Kalathin Athipathi சேனலை உங்களை வரவேற்கிறேன். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த காலகட்டத்தில் எல்லாரும் கடன் கடன் என்று ஓடிக்கொண்டே உள்ளோம். அப்படியா? இப்போ எதுக்கு நாம் கடன் வாங்குறோமே தெரியாமல் கடன் வாங்கிட்டே இருக்கோம். நம் ஒவ்வொரு ராசிக்காரங்கள், எல்லா ராசிக்காரங்களும் கடன் வாங்க மாட்டாங்க. அதுக்குன்னு உண்டான நம்மளுக்கு லக்னத்தில் இந்த ராகு, இந்த கேது, இந்த சுக்கிரன், இந்த அமைப்பு மாறும்போது கடன் வாங்குவோம், திருப்பி கட்டுவோம், திருப்பி கடன் வாங்குற நிலமை ஏற்பட்டுட்டே தான் இருக்கும். இந்த கடன் வாங்குற நிலமை நம்மளுக்கு எதுக்கு வருது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லா ராசிக்காரங்களும் எப்படி நம்ம இந்த கடன் கட்டுறோங்கிறதும் பார்க்கலாம், எப்படி நம்ம இந்த கடனை முடிச்சுட்டு திருப்பி வாங்க வர சூழ்நிலை வருதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். கடைசி வரை பாருங்கள், உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த கடன் சுமையினால் ஏகப்பட்ட பேர் ரொம்ப பிரச்சனையில் இருக்காங்க. வாழ்க்கை முழுவதும் கடன் சுமை, கடன், ஆரோக்கிய குறைபாடு, மருத்துவ செலவு போன்ற எல்லா இன்றைய காலத்தில் வந்து இந்த துன்பத்துக்கு நம்ம எல்லாருமே ஆளாகிறது கண்டிப்பாக. எதனால் நம்ம கடன் வாங்குகிறோம் அப்படிங்கிறத இதை நம்ம பார்க்கலாம். இதுக்கு நமக்கு என்ன தீர்வு இருக்குது அப்படிங்கிறத இந்த டீட்டெயிலாக நான் சொல்கிறேன், நீங்கள் கேளுங்க. மேசம் வந்து 6ஆம் அதிபதியாக புதன் வரார். ரிஷபத்திற்கு சுக்கிரன் வருகிறார். மிதுனத்திற்கு செவ்வாய் வருகிறார். கடகத்திற்கு குரு வருகிறார். சிம்மத்திற்கு சனி வருகிறார். கன்னி ராசிக்கு 6ஆம் அதிபதியாக சனி வருகிறார். துலாம் ராசிக்கு குரு பகவான் வருவார். விருச்சக ராசிக்கு செவ்வாய் வருவார். தனுசு ராசிக்கு சுக்கிரன் வருவார். கும்ப ராசிக்கு சந்திரன் வருவார். மீன ராசிக்கு சூரியன் வருவார். இப்படி 6ஆம் அதிபதிகள் ஒரே ஜாதகத்தில் எங்கிருந்தாலும் அந்த ஸ்தானத்தை கெடுத்து போடுவார்கள். ஓகேங்களா? பொதுவாக ஜோதிடத்தில் 6, 8, 12 ஆகிய இடங்களில் துஷ்டானம் என்பார்கள். இந்த அதிபதிகள் ஒவ்வொருவரின் ஜாதக கட்டத்திலும் எந்த இடத்தில் அமர்ந்திருந்தாலும் நல்ல பலன்கள் அளிக்க மாட்டார்கள் கண்டிப்பாக. இதுக்கு நம்மளுக்கு என்ன தீர்வு இருக்குது, இந்த மாதிரி இருந்தால் நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் குழப்பத்தில் இருப்பீங்க. அதுக்கு என்ன தீர்வு, அதுக்கு என்ன பரிகாரம் அப்படிங்கிறது இது சிம்பிளான பரிகாரம் தான். அதிகமாக செலவு பண்ணுறது அதில் எதுவுமே கிடையாது. நம்மளால் எவ்வளோ முடியுமோ, நாம் வந்து ஏற்கனவே கடன் சுமையில் இருக்கோம், ஓகேங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி நான் எப்படி இந்த பரிகாரத்தை நம்ம எளிய முறையில் முடித்து நம்மளுடைய கடன் சுமையை தீர்த்துக்கிறது, என்ன வாழ்நாளில் கடன் வாங்காமல் எப்படி நம்ம பணத்தை சேமித்து வைக்கிறது அப்படிங்கிறத இந்த பரிகாரத்தை மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ சூரியன் 6ஆம் அதிபதியாக இருந்துவிட்டால் ஆதித்ய ஸ்ருதய ஸ்லோகத்தை பாராயணம் செய்து அதிகாலையில் சூரிய பகவானை வணங்கி வாருங்கள். ஓகேங்களா? சந்திரன் 6ஆம் அதிபதியாக இருந்தால் பௌர்ணமி தினங்களில் நெய் தீபம் ஏற்றி லலிதா சஹஸ்ரநாம பாரணத்தை செய்து வாருங்கள். லலிதா சஹஸ்ரநாம பாரணத்தை பாராயணத்தை செய்து வாருங்கள். ஓகேங்களா? செவ்வாய் ஆறாம் அதிபதியாக இருந்தால் முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். நீங்கள் இதை எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா, நீங்கள் ஜோசியம் பார்க்கும்போது சொல்லுவாங்க, இந்த அதிபதி இப்படி அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லுவாங்க. வருட பலனில் கூட உங்களுக்கு வந்து நீங்கள் யூடியூப்பில் அதிகமாக பார்த்துருப்பீங்க, வருட பலன்களும் தெரியும். அதுக்கு உங்களுக்கு வீடியோ வேணுன்னா சொல்லுங்கள், நான் அந்த வீடியோவும் இப்போ பின்னாடி அப்லோட் பண்ணுறேன். குரு பகவான் ஆறாம் அதிபதியாக இருந்தால் வியாழக்கிழமையில் உங்கள் பிடித்த மகான்கள் சாய்பாபா, ராகவேந்திரர் வாழ்ந்து சென்ற மகான்களை அல்லது சித்தர் பெருமக்களை தியானம் செய்து வழிபடுங்கள். ஓகேங்களா? சுக்கிரன் ஆறாம் அதிபதியாக இருந்துவிட்டால் வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி பூஜித்து வாருங்கள். முடிந்தால் பள்ளி கொண்ட பெருமாளை தரிசித்து வாருங்கள். சனி ஆறாம் அதிபதியாக வந்துவிட்டால் சனிக்கிழமைகளில் கோவில் விளக்குகளை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். இது எதனால் சொல்கிறேன்னா, இப்போ எல்லா ராசிக்காரங்களுமே குரு பகவான் இருப்பான், சுக்கிரன் இருப்பான், எல்லா ராசிக்குமே எல்லா கட்டத்துலேயுமே ஒன்று ஒன்று இருக்கும். அதை நீங்கள் பார்த்து உங்களுடைய கடன் சுமையை தீர்க்கணும்னா நான் சொன்ன மாதிரி இந்த வீடியோவில் பார்த்து நீங்கள் வந்து சரி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த சிம்பிளான பரிகாரம் தான். நீங்கள் உங்கள் கோயிலுக்கு போகலாம், வீட்டில் இந்த ஸ்லோகம் சொல்லலாம். சொல்லி நீங்கள் முடிச்சுன்னா நீங்கள் கடன் சுமையிலேருந்து விடுபடுவீங்கன்றது எனக்கு நம்பிக்கை இருக்குது. நான் இதை வந்து பண்ணனால தான் எனக்கு இப்போ கடன் சுமை கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் நான் உங்களுக்கு வந்து விழிப்புணர்வாக சொல்கிறேன். ஓகேங்களா? அடுத்த வீடியோ நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.